அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நம்முடைய தமிழ் பைபிள் விஸ்டம் சேனல் தொடங்கி இன்றோடு 3 வருடங்கள் முடிவடைகிறது. நம்முடைய சேனல்ல 45,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறார்கள். என்னோடு இணைந்து இறை வார்த்தை வாசித்து ஜெபித்து வருகிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய கமெண்ட்ஸுகளை வாசிக்கும் போது இன்னும் அதிகமாக இறை வார்த்தை வாசித்து ஜெபிக்க வேண்டும் என்கிற உற்சாகம் எனக்குள்ளே வருகிறது. மேலும் அநேக மக்கள் எனக்காகவும் தினமும் ஜெபித்து வருகிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். வருகிற 2025வது ஆண்டுல திருவிவிலியத்தை ஒரு வருடத்திலே முழுமையாக வாசிக்க வேண்டும் என்ற நோக்குடன் திருவிவிலிய வாசிப்பு திட்டம் தினமும் அதிகாலை 5 மணிக்கு வீடியோவாக போடப்படும். நீங்களும் என்னோடு சேர்ந்து இறை வார்த்தையை வாசித்து தியானித்து ஜெபித்து வாருங்கள். இறைவார்த்தை வாசிக்கும் போது ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். ஜெபிக்கும் போது நாம் ஆண்டவரோடு பேசுகிறோம். அதனால் தினமும் இறைவார்த்தையை தவறாமல் வாசிக்க வேண்டும். தினமும் நீங்களும் என்னோடு இணைந்து இறைவார்த்தை வாசியுங்கள், ஆண்டவரோடு பேசுங்கள். அன்பான இறைமக்களே, இன்று 2024வது ஆண்டின் கடைசி நாள். இந்த ஆண்டில ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நாம் அவருக்கு நன்றி கூற வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து பராமரித்து வந்த இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி நம்மை வழிநடத்தி வந்த இறைவனுக்கு நன்றி சொல்ல தவறக்கூடாது. ஒரு சாதாரண மனிதர் ஒரு சிறிய உதவி செய்தால் நாம் உடனே அவருக்கு நன்றி அல்லது thank you என்று கூறுகிறோம். அப்படி இருக்க நம்முடைய தேவன் வல்லமையுள்ள தேவன். அவர் நம் ஒவ்வொருவரையும் தன்னுடைய உள்ளங்கைகளில வரைந்திருக்கிறார். நம்மை தன்னுடைய கண்ணின் மணி போல பாதுகாத்து வருகிறார். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோமா? அன்பே உருவான இறைவா, இதோ இந்த அதிகாலை வேளையிலே நன்றியறிந்த உள்ளத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த ஆண்டு முழுவதும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து வந்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. தினமும் எங்களுக்கு உணவு கொடுத்து நல்ல உடையை கொடுத்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. வேலையையும் வருமானத்தையும் கொடுத்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாத்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய இக்கட்டுகளில் எங்களுடைய துன்பத்தில் எங்களுக்கு உதவி செய்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. தொலைந்து போன ஆடாகிய எங்களை தேடி வந்த நல்ல மேய்ப்பனே உமக்கு நன்றி ராஜா. ஊதாரியாக இருந்த எங்களை தேடி வந்த தந்தையே உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய பாவங்களையும் நோய்களையும் சிலுவையிலே சுமந்த தேவனே உமக்கு நன்றி ராஜா.
எங்களுடைய துன்பத்தில் எங்களுக்கு ஆறுதலாய் இருக்க நல்ல உறவுகளையும் நல்ல நண்பர்களையும் சொந்த பந்தங்களையும் கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா. நல்ல குடும்பத்தை கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா. நன்றி தேவனே. நாங்கள் குடியிருக்கிற வீட்டிற்காக நன்றி ராஜா. எங்களுடைய தொழில்களுக்காக நன்றி ராஜா. குழந்தை செல்வங்களுக்காக நன்றி ராஜா. எங்கள் குடும்பத்தில் எல்லா தடைகளையும் எடுத்து போட்ட தேவனே உமக்கு நன்றி ராஜா. எல்லா சாபங்களையும் ஆசீர்வாதமாக மாற்றிய தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுக்கு ஒளியாக வந்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. நன்றி அப்பா, நன்றி தேவனே. இந்த ஆண்டு முழுவதும் எங்களை உம்முடைய புதிய ஆசீர்வாதங்களால் ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி ராஜா. நன்றி அப்பா, நன்றி தேவனே. வருகிற 2025வது ஆண்டையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. இந்த ஆண்டிலும் கூட எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. எப்பொழுதும் நீர் காட்டுகிற வழியிலே நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 18 முதல் 21. குழந்தைகளே, இதுவே இறுதி காலம். எதிர் கிறிஸ்து வருவதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. இப்போது எதிர் கிறிஸ்துக்கள் பலர் தோன்றியுள்ளனர். ஆகவே இறுதி காலம் இதுவே என அறிகிறோம். இவர்கள் நம்மிடமிருந்து பிரிந்தவர்கள். உண்மையில் இவர்கள் நம்மை சேர்ந்தவர்களே அல்ல. நம்மை சேர்ந்தவர்களாக இருந்திருந்தால் நம்மோடு சேர்ந்தே இருந்திருப்பார்கள். ஆகையால் இவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் அல்ல என்பது வெள்ளிடை மலை. நீங்கள் தூயவரால் அருள்பொழிவு பெற்றிருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் அறிவு பெற்றுள்ளீர்கள். நீங்கள் உண்மையை அறியவில்லை என்பதால் நான் உங்களுக்கு எழுதவில்லை. மாறாக அதை அறிந்துள்ளீர்கள் என்பதாலும் பொய் எதுவும் உண்மையிலிருந்து வராது என்பதாலுமே நான் எழுதியுள்ளேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 18. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார். உலகு அவரால் தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார். அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல.
மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார். யோவான் அவரை குறித்து, எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன் என உரத்த குரலில் சான்று பகர்ந்தார். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை. தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.